பழங்கள் எடுக்கலாம். இனிப்பு அப்படிங்கிற அந்த சுவையை பழங்கள் மிக அழகாக கொடுக்கும். ஆப்பிள் எடுங்க, நேந்திரன் வாழை எடுங்க, செவ்வாழை எடுங்க, பச்சை வாழை எடுங்க. இங்கே எத்தனை ரகமான வாழைப்பழம் இருக்குது. என்னைக்கு வந்து நம்ம அந்த கவுண்டமணி செந்தில் சண்டையில் வாழைப்பழத்தை சொன்னான்னா அதுலேருந்து வாழைப்பழத்து மேலே பெரிய ஒரு அவமானம். அதெல்லாம் வாழைப்பழத்தெல்லாம் யாராவது வாங்கிட்டு போவாங்களா? ஒரு காலத்துல எல்லாம் வீட்டுக்கு யாராவது வராங்கன்னா வாழைப்பழம் தான் வாங்கிட்டு வருவாங்க. இன்றைக்கி யாராவது வீட்டுக்கு வாழைப்பழம் வாங்கிட்டு போங்களேன், உங்களை ஒரு மாதிரி மேலே எங்களையும் பார்ப்பான். இங்கெல்லாம் இப்போல்லாம் வாங்கிட்டு போனால் கிவி, இல்லைன்னா மடகாஸ்கர்லேருந்து வரக்கூடிய ஆப்பிள், இல்லைன்னா மேட்ரியன் ஃப்ரூட். அதை வந்து நம்மால் கமலா ஆரஞ்சுன்னு நினச்சிட்டு இருக்கான். அது மெட்ரியன் ஃப்ரூட், ஸ்பெயின்லேருந்து வரக்கூடிய ஃப்ரூட் தான் இங்கே வச்சுருக்காங்க, விற்றுட்டு இருக்காங்க. அந்த டென்னிஸ் பால் மாதிரி அடுக்கி வச்சுருக்காங்களே அந்த மஞ்சள் கலர், அது ஆரஞ்சுக்கும் எலுமிச்சைக்கும் நடுவில் உள்ளது மெட்ரியன் ஃப்ரூட். அது அதை தான் நம்ம வாங்கிட்டு போகிறதே பெருமிதமாக நினைக்கிறோம். ஆனால் வாழைப்பழம் எவ்வளவு நல்லது குழந்தைகளுக்குங்கிறத மறந்துட்டோம். வாழைப்பழத்தை சாப்பிட வைக்கணும் குழந்தைகளுக்கு. சக்கரை வியாதி இருக்கிறவங்க வேண்டாம், மற்றவர்கள் அதுவும் வளர வேண்டிய குழந்தைகளுக்கு வாழைப்பழம் அவ்வளவு நல்லது. பழங்களில் மனதுக்கும் மகிழ்ச்சி தரக்கூடிய பழம் ரெண்டே ரெண்டு தான் தெரியுமா? மூளையில் வந்து செரட்டோனின் அப்படின்னு ஒரு விஷயம் இருக்குது. மகிழ்ச்சியை இருக்கணும் அப்படின்னா அந்த செரட்டோனின் இருந்தால் தான் மகிழ முடியும். செரட்டோனின் குறைஞ்சா டிப்ரெஸ் ஆயிடுவான். எவ்வளவு நீங்கள் சுற்றி சுற்றி ஆடுங்க பாடுங்க, அவனுக்கு வரவே வராது. செரட்டோனின் குறைவாக இருக்கும். ஆக்டிவாக இருக்கணும்னா டோப்பமைன் நல்லா இருக்கணும். அந்த செரட்டோனின் நல்லா இருப்பதற்கான ஒரு முக்கியமான பழம் எதுனா வாழைப்பழமும் மாதுளம்பழமும். இப்போ நம்ம குழந்தைகளில் நிறைய குழந்தைங்க இப்போல்லாம் சீக்கிரமே டிப்ரெஷனுக்குள்ளே போகிறாங்க. 20 வயசு பெண் குழந்தைகளில் நிறைய டிப்ரெஷன் இருக்குது. கல்லூரி முடித்து வந்து அடுத்த லெவல் போகிறதுக்கு முன்னாடி சார் எனக்கு லைட்டாக டிப்ரெசிவாக இருக்குதா மாத்திரை கொடுங்க, எவ்வளோ பேர் வராங்க. இளம் வயதிலிருந்தே நல்ல வாழைப்பழம் மாதுளம்பழம் சாப்பிட வச்சு நல்ல உடல் பயிற்சி, நல்ல ஆட்டம், நல்ல குதூகலம் அப்படி இருக்க குழந்தைகளுக்கு எந்த பிரச்சனையும் வராது. அதையெல்லாம் எடுத்துகிட்டு வரணும்.